நைட்டு தங்கக்கூடாதுங்கிறாங்க, கோயில்ல வந்து லைட்டு போடக்கூடாதுங்கிறாங்க, நீங்க வந்து இத்தனை மணிக்கு மேல வரக்கூடாது, இப்படிதான் பூஜை பண்ணணும். என்ன செஞ்சாலும் கோயில்ல ஒரு மாலை போட்டா கூட எங்ககிட்ட கேட்டுதான் செய்யணும்னா கோயில் என்ன வனத்துறைக்கு சொந்தமான கோயிலா? வனத்துறையினுடைய அதிகாரிகள் அவங்க வந்து அவங்க குடும்ப சொத்துல கட்டின கோயிலா? இல்ல, இது தமிழுடைய பரம்பரையில இருக்கக்கூடிய கோயில், ஊர் மக்கள் பல வருஷமா வழிபடக்கூடிய கோயில். இங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாங்க வனத்துறையில ஒரு செங்கல் எடுத்து வைக்கிறதா கூட இங்க வனத்துறை ஆபீஸ்ல வந்து தான் கேட்டுட்டு வைக்கிறோம்னா எவ்வளவு பெரிய அநியாயம். இதே வனத்துறைக்கு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த முண்டந்துறை களக்காடு முண்டந்துறை வனச்சரகத்தில் இருக்கக்கூடிய சர்ச்சில் விடிய விடிய பிரார்த்தனைகள் நடக்கு, திருவிழா நடக்குது, அதை கேட்க மாட்டேங்காங்க. அதே முண்டந்துறை காப்பகத்துல இருக்கக்கூடிய பள்ளிவாசல்ல பல பல புது புது கட்டுமானங்கள்லாம் வருது, விழாக்கள் நடக்கு, அதுக்கெல்லாம் எந்த தடையும் கிடையாது. சிறுபான்மையினர் போய் வனத்துறையில போய் விழாக்கள் கொண்டாடுனா தடை கிடையாது. ஆனா இந்துக்கள் போய் வழிபாடு நடத்தினா மாத்திரம் நீ அப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, ஏன்ட்ட கேட்காம நீ எப்படி செய்யலாம், என்னமோ இவங்க அப்பா வீட்டு கோயில் மாதிரி ஏன்ட்ட கேட்காம நீ எப்படி செய்யலாம், அதிகாரிகள் மிரட்டுவது, ஏழை மக்களை, அப்பாவி மக்களை, இந்துக்களை மிரட்டுவது இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அரசாங்கம், திமுக அரசாங்கம் இது உணர்ந்து செயல்பட வேண்டும்.